வாழ்க்கையில தடைகள், கஷ்டங்கள் இல்லாத மனுஷங்களே இல்ல இல்லையா? சில சமயம் எல்லா கதவும் அடைஞ்சு போச்சேன்னு விரக்தி கூட வரும். அப்போ நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தீர ஒரு வழி இருந்தா நல்லா இருக்குமேன்னு தோணும். அப்படி ஒரு வழி இருக்குன்னா நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நம்ம முன்னோர்கள் பல நூற்றாண்டுகளா கடைபிடிச்சு பலன் கண்ட ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை இருக்கு. அதுதான் சங்கடஹர சதுர்த்தி. இந்த வீடியோல சங்கடஹர சதுர்த்தி பத்தி முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அதாவது சங்கடஹர சதுர்த்தினா என்ன, இந்த விரதத்தோட வரலாறு என்ன, எப்படி வழிபடணும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, அப்புறம் உங்க மனசுல எழும் எல்லா கேள்விகளுக்கும் பதில் தர்ற விதத்துல இந்த வீடியோ கண்டிப்பா அமையும்னு நம்புறோம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இறைவழி தேடும் அன்பர்களே, கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே. சரி, முதல்ல சங்கடஹர சதுர்த்தினா என்னங்க, அது என்ன அவ்வளவு ஸ்பெஷல்னு கேக்குறீங்களா? சங்கடஹர சதுர்த்திங்கிறது ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய நான்காம் பிறை திதிதான். சங்கடன்னா கஷ்டம், ஹெரன்னா போக்குவது. அதாவது கஷ்டங்களை நீக்கும் சதுர்த்தி திதிதான் சங்கடஹர சதுர்த்தி. இந்த நாள்ல விநாயக பெருமான மனமுருகி வேண்டினா நம்ம கஷ்டங்கள் எல்லாம் காணாம போகும்னு ஐதீகம். ஆவணி மாசத்துல வர்ற சதுர்த்தி திதிக்கு மகா சங்கடஹர சதுர்த்தின்னு பேரு. இது விநாயகரோட பிறந்த நாளா கொண்டாடப்படுற விநாயகர் சதுர்த்தி. இந்த நாள்ல விரதம் இருந்தா வருஷம் முழுக்க விரதம் இருந்த பலன் கிடைக்குமாம். அப்புறம் செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி ரொம்பவே ஸ்பெஷல். இது அங்காரக சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த விரதத்தை எப்படிங்க இருக்கணும்? அதுக்கு ஏதாவது சிறப்பான வழிமுறைகள் இருக்கா? கண்டிப்பா இருக்குங்க. இந்த விரதத்தை அதிகாலையில ஆரம்பிக்கிறது நல்லது. அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு வீட்டுல இருக்கிற விநாயகர் படத்தை சுத்தம் பண்ணுங்க. விநாயகருக்கு விளக்கேத்தி மனசார வேண்டிக்கோங்க. அருகம்புல் மாலையும் வெள்ளருக்கு மாலையும் சாத்தி கும்பிடுறது ரொம்ப விசேஷம். விநாயக பெருமான மனசுல நினைச்சுக்கணும். அப்புறம் பகல் முழுக்க விரதம் இருந்து சாயந்தரம் சந்திரனை பார்த்த பின்னாடிதான் விரதத்தை முடிக்கணும். சிலர் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. சிலர் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இது அவங்கவங்க உடல்நிலையை பொறுத்தது. முக்கியமா விநாயகருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை, மோதகம், அப்பம், அவல், பொரி இதையெல்லாம் நிவேதனமா படைக்கணும். மாலையில பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போய் சங்கடஹர சதுர்த்தி பூஜையில கலந்துக்கோங்க. ஓம் விக்னங்களை போக்கும் விநாயகா போற்றினே இந்த மந்திரத்தை இருபத்தி ஒன்று முறையோ ஐம்பத்து ஒன்று முறையோ நூற்றி எட்டு முறையோன்னு உங்களால முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்க. விநாயகரை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்ததும் இரவு வர்ற சந்திரனை தரிசிச்சு வேண்டிக்கோங்க.
சரி, சந்திரனை பார்த்த பின்னாடி தான் விரதத்தை முடிக்கணும்னு சொன்னீங்களே, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு சந்திரனுக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. முழு நிலவு நாளான பௌர்ணமிக்கு பிறகு வரும் நான்காம் பிறை திதி இது. இந்த நாள்ல சந்திரனை பார்த்து வணங்குறது ரொம்ப விசேஷம். சந்திரனுக்கு சாபம் ஏற்பட்டப்ப விநாயகரை வழிபட்டு சாப நிவர்த்தி பெற்றாருன்னு ஒரு புராண கதை இருக்கு. அதனாலதான் இந்த நாள்ல சந்திர தரிசனம் ரொம்ப முக்கியம். இந்த விரதத்தை அனுசரிக்கிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்கீங்களா? கண்டிப்பா சொல்றேங்க. இந்த விரதத்தை மனசு சுத்தமா நம்பிக்கையோட இருந்தா அளவற்ற பலன்கள் கிடைக்கும். சங்கடங்கள் தீரும். பேர்லயே இருக்குல்ல, தீராத கஷ்டங்கள், பிரச்சனைகள், நோய்கள் எல்லாம் விநாயகர் அருளால தீரும். பணம் பெருகும், செல்வச் செழிப்பு உண்டாகும், பணத்தட்டுப்பாடு நீங்கும், கல்வியில சிறக்கலாம். படிப்புல பின்தங்கி இருக்கிறவங்க இந்த விரதத்தை இருந்தா நல்ல முன்னேற்றம் காணலாம். மன அமைதி, மனசுல இருக்கிற குழப்பங்கள், பயம் எல்லாம் நீங்கி ஒருவித நிம்மதி கிடைக்கும். திருமணம் கூடி வரும். முக்கியமா இப்ப அனைவரும் சந்திக்கிற ஒரு பிரச்சனை திருமணம் தள்ளி போறது. கல்யாண தடை இருக்கிறவங்க இந்த விரதத்தை இருக்கும்போது தடைகள் உடைஞ்சு நல்லபடியா விரைவா திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம், குழந்தை இல்லாதவங்க இந்த விரதத்தை அனுசரிச்சா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இவ்வளவு பெரிய பலன்கள் இருக்கா? நம்ப முடியல. ஆனா பலன் அடைஞ்சவங்க ஏராளம். சரி, அப்ப இந்த விரதத்தை யார் வேணாலும் இருக்கலாமா, அல்லது ஏதாவது விதிமுறைகள் இருக்கான்னு கேட்டா யார் வேணாலும் இந்த விரதம் இருக்கலாங்க. ஆண், பெண், குழந்தைகள், பெரியவங்கன்னு எல்லாருமே இந்த விரதத்தை அனுசரிக்கலாம். முக்கியமா உடல் ஆரோக்கியமா இருக்கிறவங்க விரதம் இருக்கலாம். ஒருவேளை உடல்நிலை சரியில்லாதவங்க விரதத்தை முழுமையா இருக்க முடியலன்னா கூட விநாயகரை மனசுல நினைச்சு சாதாரணமா பூஜை பண்ணிட்டு விநாயகர் மந்திரங்களை சொன்னாலே போதும். விநாயகர் ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவர். உங்க சங்கடங்களை தீர்த்து வச்சிருவார். கடைசியா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரங்கள் ஏதாவது இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. சங்கட ஹர சதுர்த்தி அன்னைக்கு ஓம் கணபதியே நம, ஓம் ஸ்ரீ கணேசாய நம, ஓம் விக்ன விநாயகாய நம. இந்த மந்திரங்களை எவ்வளவு தடவை வேணும்னாலும் சொல்லலாம். கூடவே vinayagar agaval, விநாயகர் கவசம் படிச்சா ரொம்பவே நல்லது. பாத்தீங்களா அன்பர்களே, சங்கடஹர சதுர்த்திங்கிறது வெறும் ஒரு விரதம் மட்டும் இல்லைங்க. அது நம்ம வாழ்க்கையில இருக்கிற அத்தனை சங்கடங்களையும் நீக்கி ஒரு புது வாழ்க்கையை கொடுக்கிற ஒரு அபாரமான அற்புதமான நாள். இந்த விரதத்தை மனமுருக இருந்து விநாயகர் அருளை பெற்று உங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல பல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாம இருக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே கமெண்ட்ஸ்ல கேளுங்க. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. நன்றி. வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன்.